ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து கீரை வடை செய்ய போகிறோம் ஸ்நாக்ஸுக்கு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு ஊற வச்சு வச்சுட்டேன். நான் இன்றைக்கி வெளியில் போனேன், அதனால் மத்தியானமே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு 4 மணிக்கு தான் வந்திருக்கேன். பருப்பு நல்லா ஊறி ரெடி ஆகிருக்கு. சரி, இதை மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். பருப்பை கழுவிட்டு தான் ஊற வச்சேன். ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சா கரெக்டாக இருக்கும். தண்ணி இல்லாமல், ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் அரைக்கணும். அரைக்கும் போது அப்படி அரைச்சே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது மாவு. நல்லா ரொம்ப நேரம் ஊறிடுச்சுல்ல. 2 வாட்டியாக போட்டு அரைச்சிக்கிட்டேன் பருப்பு. இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி, குட்டீஸ்க்கெலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி கூட போட்டுருங்க. ஏன்னா அவங்களுக்கு பல்லில் மாட்டுச்சுன்னா காரமாக இருக்குன்னுவாங்க சாப்பிடும் போது. வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம், 3 வெங்காயம் பொடிசாலாம் கட் பண்ணல, கொஞ்சம் மீடியமாக தான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிறதெல்லாம் கையிலே நசுக்கி விட்டுடுறேன். அரைக்கீரை வாங்கி ஒரு கட்டு கீரை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. இதை வந்து இப்போ தண்ணியில் அலசிடலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அலசினேன், இப்போ மறுபடியும் அலசினேன். மண் நிறைய இருக்குது, வேரெலாம் இருந்ததில்ல, வேரில் மண் இருந்தது. ஒரு 2-3 வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பருப்பில் சேர்த்துக்கணும். தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். எப்படி இருந்தாலும் கீரை அதில் சேரும்போது தண்ணி ஆகும் மாவு. பூண்டு ஒரு முழு பூண்டாக எடுத்திருக்கேன். இதை நசுக்கி சேர்த்துடலாம். இதிலே சோம்பும் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து தனியாக சோம்பை தனியாக நசுக்கி போடுறேன். இந்த மாதிரி நையை நசுக்கிட்டு இதில் சேர்த்துட்டு சோம்பையும் கொஞ்சம் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துடுறேன். சோம்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி சேர்த்துருக்கேன், இதில் வீடியோவில் காட்டல. இஞ்சி வந்து நல்லா ஒரு விரலில் பாதி விரல் இருக்கும் அந்த அளவுக்கு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அரிசி மாவு இந்த குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்குங்க.
எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடணும். எல்லாம் பிசைஞ்சி நான் ஒரு கரண்டி மாவு போட்டிருக்கேன், அரிசி மாவு. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் எடுத்து தட்டி வைக்க இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா அழகாக உருண்டையாக வருது. எண்ணெய் கவரு இல்லை வாழை இலை இந்த மாதிரி எது இருந்தாலும் எடுத்துக்குங்க. அந்த எண்ணெய் கவர் மேலே லேசாக தண்ணி தொட்டு தொடச்சிட்டு அப்புறம் ஒரு கை உருண்டை மாவு எடுத்து அதில் வச்சு அமுக்கி எண்ணெயில் போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கணும். காஞ்ச எண்ணெயில் போடுங்க, அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. 2 வடை வந்து ஹோல்ஸ் இல்லாமல் போட்டிருக்கேன். 2 வடை ஹோல்ஸ் போட்டு போட போகிறேன். சென்டரில் ஹோல்ஸ் போடுறேன். ஒரு விரல் வச்சு அப்படியே லைட்டாக ஷேக் பண்ணுங்கள், போதும். ரொம்ப பெரிய ஹோல்ஸெல்லாம் போடல, ஏன்னா அப்படி போட்டோம்னா இது வடை வந்து இந்த மாவு பிரிஞ்சு வந்துடும், உடையும். வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஹோல்ஸ் போட்டு 2 வடை போட்டிருக்கேன். ஹோல்ஸ் போடாமையும் 2 வடை போட்டிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குட்டீஸ் கீரை சாப்பிட மாட்டேன்றவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு கப்பு பாலும் 2 வடையும் கொடுத்துடுங்க. நான் வந்து காஃபி எடுத்துக்கிறேன். டீ வேணுன்றவங்க டீயும் எடுத்துக்கலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு குட்டீஸுக்கும் நம்மளுக்கும். வாங்க வடை பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.